Harry Potter and the Prisoner of Azkaban Chapter two Part one Aunt Marge Big Mistake. Next day morning வந்த உடனே ஹாரி கீழே போய் சாப்பிட போவானா. அங்கே பார்த்தா மூணு டர்ஸ்லீஸும் கிச்சன் டேபிளில் உட்காந்துருப்பாங்க. டட்லி சம்மர் ஹாலிடேக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறதுக்காக அவனுக்கு welcome home ப்ரெசண்ட்டாக பிராண்ட் நியூ டிவி வாங்கியிருப்பாங்களா, அதை உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. ஆக்சுவலி அந்த டிவியை கிச்சனில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருப்பாங்க. கிச்சனில் இருக்கும்ல டேபிள், அது பக்கத்தில் வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த டட்லி இருக்கான்ல, அவன் ஃப்ரிட்ஜுக்கும் லிவிங் ரூமுக்கும் போகிறதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குன்னு சொல்லிட்டு டிவியை எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் இருக்கிற டேபிள் பக்கத்தில் போட வச்சிருவான். இந்த சம்மர் ஃபுல்லாக அவன் கிச்சன்லேயே தான் கிடந்தான். நல்லா டிவி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக இப்படியே தான் இருப்பான். ஹாரி போய் டட்லிக்கும் அங்கிள் வெர்னனுக்கும் நடுவில் இருக்கிற சேரில் போய் உட்காருவானா. இவனுக்கு பர்த்டே விஷ் பண்ணாமல் இருக்கிறது கூட பரவாயில்ல, அவன் அங்கே வந்ததை கூட அவங்க மூணு பேரும் கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டாங்க. ஹாரிக்கு இதெல்லாம் ரொம்ப பழகிருச்சா, ஸோ அவனும் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. டோஸ்ட்டை சாப்பிட்டுட்டே அவனும் டிவியை பார்த்துட்டு இருப்பானா. டிவியில் நியூஸ் ஓடிட்டு இருக்குமா. நியூஸ் ரீடர் ஏதோ தப்பிச்சு போன குற்றவாளியை பற்றி ரிப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. பிளாக்கு கிட்ட ஆயுதங்கள் இருக்கணும், அவன் எக்ஸ்ட்ரீம்லி டேஞ்சரஸான பர்சன்னும் மக்களுக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. பிளாக்கை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக ரிப்போர்ட் பண்ணிருங்க, அதுக்கான நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் ரீடர் சொல்லிட்டு இருப்பாரா டிவியில். அவன் மூஞ்சில தான் எழுதி ஒட்டியிருக்கேன், அவன்லாம் அப்படி தான் இருப்பான்னு அப்படின்னு அங்கிள் வெர்னன் இப்போ எரிச்சலாக அந்த டேபிள் மேலே இருக்கிற நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பாரா. என்னன்னு பார்த்தா அந்த நியூஸ் பேப்பரில் அந்த குற்றவாளி இருக்கான்ல, அவனோட பிக்சர் இருக்கும். ஐ மீன் நியூஸில் சொல்லிட்டு இருக்காங்களோ ஒரு குற்றவாளியை பற்றி, அவனோட பிக்சர் அந்த நியூஸ் பேப்பரில் இருக்கும். என்ன கோலத்தில் இருக்கான்னு பாரு, கேவலமா, அவனோட முடியை பாரு அப்படின்னு அவர் கத்திட்டு அப்படியே திரும்பி அவர் ஹாரியை ஒரு மாதிரி நாஸ்டியாக எரிச்சலாக பார்ப்பாரு. ஏன்னா ஹாரியோட முடியும் எப்போ பார்த்தாலும் நிறையா வளர்ந்துட்டே ரொம்ப குப்பை மாதிரி தானே இருக்கும். அதனால அவர் திரும்பி அப்படியே ஹாரியை பார்ப்பார் எரிச்சலாக. ஆனால் டிவியில் சொல்லிட்டு இருக்க அந்த ஆளுக்கும் ஹாரிக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஏன்னா அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருப்பார். அந்த டிவியில் அந்த குற்றவாளியை காமிச்சிக்கிட்டு இருக்காங்களே அவர், அவரோட முகம்லாம் நல்லா ஒட்டி போய் அவரோட தலைமுடிலாம் இந்த பிசு பிசுன்னு ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வரும் தெரியுமா, தலைக்கே குளிக்காம பிசு பிசுன்னு ஆகி அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஷைனே இல்லாமல் ஒரு மாதிரி மேட் ஆகி போயிருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது அவரோட முடி. நல்லா எல்போ லென்த்துக்கு நல்லா சிக்காகி அவரோட முடி இருந்தது. நல்லா சிக்கு சிக்காக இருக்கும்ல, சிக்கு சிக்கானா முடிச்சு முடிச்சா விழுந்து போயிருக்கும்ல, அந்த மாதிரி நல்லா நீளமாக வளர்ந்துருந்தது. இவரை பார்க்குறதுக்கு நம்ம எவ்வளவோ வெல் க்ரூம்டாக தான் இருக்கோம் அப்படின்னு ஹாரி ஃபீல் பண்ணுவான். அந்த குற்றவாளியோட பிக்சரை டிவியில் அந்த நியூஸில் காமிச்சிட்டு இப்போ திரும்ப நியூஸ் ரீடர் அப்பியர் ஆகி ஏதோ மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் ஃபிஷரிஸ் பற்றி அப்படின்னு அவர் வேறு ஏதோ நியூஸை பற்றி இப்போ பேச ஆரம்பிச்சிருவாரா.
இரு அப்படின்னு அங்கிள் வெர்னன் அந்த நியூஸ் ரீடரை பார்த்து கோவமாக கத்துவார். அந்த கிறுக்கன் எங்கேருந்து தப்பிச்சிருக்கான்னு சொல்லவே இல்லை. இப்படி நியூஸ் சொல்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அந்த கிறுக்கன் எப்போ வேணாலும் நம்ம தெருக்கும் வரலாம்ல. இவனுங்கெல்லாம் எப்போ தான் திருந்த போகிறானுங்க? இந்த மாதிரி கிறுக்கனுங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறது தான் சரியான வழி அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்திக்கிட்டு இருப்பாரா. சரியா சொன்னீங்க வெர்னன் அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி சொல்லிட்டு ஜன்னல் வழியாக பக்கத்து வீட்டை எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கிள் வெர்னன் டீ கப்பில் இருந்த டீயை ஃபுல்லாக குடிச்சு முடிச்சுட்டு அவரோட வாட்சை பார்ப்பாரா. நான் கிளம்பணும் பெட்டுனியா, மார்ச் வர ட்ரெயின் பத்து மணிக்கெலாம் இங்கே வந்துடும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இவ்வளோ நேரம் ஹாரி அங்கே உட்காந்துட்டு மேலே அவனோட ரூமில் இருக்கிற அந்த ப்ரூம் ஸ்டிக் சர்வீசிங் கிட்டு இருக்கும்ல, அதை பற்றியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பானா. டக்குன்னு இந்த மார்ஜின்ற பேரை கேட்ட உடனே அவனோட மைண்டு ஜம்ப் ஆகி அப்படியே இங்கே வந்துடும். ஆண்ட் மார்ஜா அப்படின்னு அவன் பட்டுன்னு கேட்டுருவான். அவங்க அவங்க இங்கே வரல தானே அப்படின்னு அவன் கேட்பானா. ஆண்ட் மார்ஜின்றது அங்கிள் வெர்னனோட சிஸ்டர். ஈவன் தோ அவங்க ஹாரியோட பிளட் ரிலேட்டிவாக இல்லாமல் இருந்தாலும் ஹாரி அவங்கள ஆண்டின்னு தான் கூப்பிடணும்னு இவங்க எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் தானே நம்ம எல்லாருமே ஆன்ட்டி அங்கிள்னு கூப்பிடுவோம். வெஸ்டர்ன் சைடு அப்படி கூப்பிட மாட்டாங்க. இப்போது ஹாரியே மாலி ஆண்டியை வந்து மிஸ்ஸஸ் வீஸ்லின்னு தான் கூப்பிடுவான். ஆர்த்தர் அங்கிளை மிஸ்டர் வீஸ்லின்னு தான் கூப்பிடுவான். Direct blood relative and direct blood ரிலேட்டிவோட டைரக்டாக ரிலேஷனில் இருப்பாங்களா அவங்கள மட்டும்தான் அங்கிள் ஆண்ட் அப்புறம் அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. சிஸ்டர் இன்லா பிரதர் இன்லா அந்த மாதிரி. ஸோ வேறு யாரையுமே அங்கிள் ஆண்டின்லாம் கூப்பிட மாட்டாங்க. அவங்க பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஆண்ட் மார்ஜ் கண்ட்ரி சைடு வாழ்ந்துட்டுருப்பாங்க, கிராமத்தில் வாழ்ந்துட்டுருப்பாங்களா. அவங்களோட வீட்டில் நல்ல பெரிய கார்டன்லாம் இருக்கும். அங்கே தான் அவங்க புல்டாக்ஸை பிரெட் பண்ணுவாங்க. அவங்க அவ்வளவா ப்ரைவேட் டிரைவில் வந்து ஸ்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்கனால அவங்களோட ப்ரிஷியஸான நாய்களை விட்டுட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஒவ்வொரு டைம் அவங்க இங்கே வந்த போதும் அவ்வளோ மோசமாக இருந்தது. ஹாரிக்கு போதை நினச்சி பார்க்கும்போதே அந்த மெமரிஸ்லாம் அவ்வளோ ஹாரபிளாக இருந்தது. டட்லியோட ஃபிஃப்த்து பர்த்டே பார்ட்டியப்போ இவங்க எல்லாரும் மியூசிக்கல் ஸ்டாச்சூஸ் விளையாடிட்டு இருப்பாங்களா. அதாவது பாட்டு பாடுவாங்க. அவங்க பாட்டு பாடிட்டு டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. நம்ம எல்லாருமே ஃப்ரீஸ் ஆகி நிற்போம்ல, அந்த கேம் விளையாடிட்டு இருப்பாங்களா. அப்போது டட்லி அதை ஒழுங்காகவே விளையாட மாட்டான். ஆனால் ஹாரி சூப்பராக விளையாடிட்டு இருப்பானா. டட்லியை ஹாரி தோக்கடிக்கக்கூடாதுன்றதுக்காக ஆண்ட் மார்ஜ் அவங்களோட வாக்கிங் ஸ்டிக்கை வச்சு ஹாரியோட காலில் அடிச்சுட்டே இருப்பாங்க. இது எப்பன்னு பார்த்துக்கோங்க, இவங்க ரெண்டு பேத்துக்குமே அஞ்சு வயசு இருக்கும்போது, சின்ன குழந்தை Harry. Then few years later அவங்க கிறிஸ்மஸ் அப்போது இவங்க வீட்டுக்கு இங்கே வந்திருப்பாங்களா. டட்லிக்கு கம்ப்யூட்டரைஸ்டு ரோபோட் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஹாரிக்கு நாய்க்கு போடுற பிஸ்கட் இருக்கும்ல, அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அவங்க லாஸ்ட்டாக இங்கே ப்ரைவேட் டிரைவுக்கு வந்தபோது, அதாவது ஹாரி ஹாக்வர்ட்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு டைம் இங்கே வந்திருப்பாங்களா. அப்போது அவங்களோட ஃபேவரட்டான நாய் இருக்குமா, புல்டாக் ஒன்று இருக்கும், அது பேர் ரிப்பர். அதையும் தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்களா. ஹாரி அதோட காலை தெரியாமல் மிதிச்சிருவான் அது உட்காந்துருக்கும் போது.
ஸோ தெரியாமல் மிதிச்சிடுவானா. அதுக்கு அந்த ரிப்பர் ஹாரியை போட்டு அந்த கார்டனில் பயங்கரமாக துரத்து துரத்துன்னு துரத்தி ஹாரி அங்கே இருக்கிற மரம் இருக்கும்ல அது மேலே ஏறி உட்காந்துருப்பான். நைட்டு வரைக்கும் விடாது, அவ்வளோ நேரமாக துரத்திக்கிட்டே இருக்கும். அவனால் கீழே இறங்கி வரவே முடியாது. ஆனால் இந்த ஆண்ட் மார்ஜ் இருக்காங்களே, அவங்க உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு ரிப்பரை கூப்பிடவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. டட்லி இப்படி ஹாரி பயந்து போய் மரத்து மேலே ஏறி அவ்வளோ நேரமாக உட்காந்துருப்பான்ல, அதை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்ருப்பான். இப்போவும் டட்லிக்கு அந்த விஷயத்தை நினச்சி பார்க்கும்போது பயங்கரமாக சிரிப்பு வரும். ஆனால் ஹாரிக்கு எவ்வளோ பயமாக இருந்திருக்கும். மார்ஜ் இங்கே ஒன் வீக் வந்து ஸ்டே பண்ண போகிறா அப்படின்னு அங்கிள் வெர்னன் ஹாரியை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பாரா. அவரோட கையை நல்லா கொன்றுவேன்ற மாதிரி மிரட்டுற மாதிரி வச்சுட்டு பேசிகிட்டு இருப்பாரு. நான் அவளை போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி உன்கிட்ட இதெல்லாம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உன்னோட வாயை நீ க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கணும். மார்ஜ் கிட்ட நீ எப்போ பேசினாலும் ரொம்ப ஒழுக்கமாக பேசணும், புரிஞ்சுதா அப்படின்னு அவர் கத்துவாரா. சரி அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லுவான். அவங்க என்கிட்ட ஒழுக்கமாக பேசுனாங்களா, நானும் அவங்கக்கிட்ட ஒழுக்கமாக பேசுகிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் அதை அமைதியாக தான் சொல்லிட்டு இருப்பான். ரெண்டாவது அப்படின்னு அங்கிள் வெர்னன் இப்போ எரிச்சலாக ஹாரியை பார்த்து பேசிகிட்டு இருப்பாரு. ஹாரி அப்படி ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கத அவர் கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டார். உன்னோட அப்நார்மாலிட்டி பற்றிலாம் மார்ஜுக்கு தெரியாது, எதையாவது அவள் முன்னாடி கிறுக்குத்தனமாக பேசுன அவ்வளோதான், ஒழுங்காக பிஹேவ் பண்ணுற புரிஞ்சுதா அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்துவாரா. அவங்க ஒழுங்காக பிஹேவ் பண்ணால் நானும் அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு ஹாரி பல்ல கடிச்சிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பான். அண்டு மூணாவது, நீ Saint Brutus secure centre for incurably criminal boys ஸ்கூலுக்கு தான் போகிறேன்னு மார்ஜ் கிட்ட நாங்கள் சொல்லி வச்சுருக்கோன்னு அங்கிள் வெர்னன் சொல்லுவாரா. என்னது அப்படின்னு ஹாரி கத்துவான். அண்டு நீயும் அதே மாதிரி தான் சொல்லணும், இல்லைனா நீ செத்த அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்துவார். ஹாரி அப்படியே உட்காந்துட்டு அங்கிள் வெர்னனை அவ்வளோ கோவமாக பார்த்துட்டு இருப்பான். அவனால் இதை நம்பவே முடியல. ஆண்ட் மார்ஜ் இங்கே வந்து ஸ்டே பண்ண போகிறத விட வேற ஏதாவது மோசமான பர்த்டே ப்ரெசன்ட்ஸ் டர்ஸ்லீஸ்னால கொடுக்க முடியுமான்னு ஹாரி யோசிப்பான். இன்க்ளூடிங் அங்கிள் வெர்னன் ஹாரிக்கு பர்த்டே ப்ரெசண்ட்டாக கொடுத்தா அவரோட பழைய சாக்ஸு. வெல் பெட்டுனியா, நான் ஸ்டேஷனுக்கு கிளம்புறேன். டடர்ஸ் குட்டி, நீயும் அப்பாவோட வரியாடா செல்லம் அப்படின்னு அங்கிள் வெர்னன் கேட்பாரா. நோ அப்படின்னு டட்லி சொல்லிடுவான். ஏன்னா அவன் ரொம்ப தீவிரமாக உட்காந்து டிவி பார்த்துட்ருப்பான். சரி நான் டக்குன்னு போய் உன்னோட ஆண்டியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிச்சன்லேருந்து அங்கே வெளியில் போயிட்டுருப்பாரா. ஹாரி இவ்வளோ நேரமாக ரொம்ப பயந்து போய் ஒரு ஹாரிஃபைடான ட்ரான்ஸில் உட்காந்துட்டு இருப்பானா. அவனுக்கு இப்போது டக்குன்னு ஒரு ஐடியா வரும். வேக வேகமாக அவன் கையில் வச்சுருந்த அந்த டோஸ்ட்டை கீழே போட்டுட்டு வேக வேகமாக அங்கிள் வெர்னனை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஃப்ரெண்ட் டோர் கிட்டே போயிடுவானா. அங்கிள் வெர்னன் அவரோட வெளியில் போட்டுட்டு போகிற கோட் இருக்கும்ல, அதை எடுத்து மாட்டிகிட்டு இருப்பாரா. ஹாரி அங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்த உடனே நான்லாம் அவனை கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு அவர் கத்துவாரா. ஏதோ எனக்கு ஆசை இருக்கிற மாதிரி தான் அப்படின்னு ஹாரி கோல்டாக சொல்லுவான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அங்கிள் வெர்னன் அவனை ரொம்ப சந்தேகமாக பார்த்துட்ருப்பாரு. ஹாக் ஐ மீன் என்னோட ஸ்கூலில் படிக்கிற தேர்ட் இயர்ஸ் நாங்கள் எல்லோரும் வில்லேஜை போய் சம்டைம்ஸ் விசிட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு அவன் சொல்லுவானா. அதுக்கு அப்படின்னு அங்கிள் வெர்னன் எரிச்சலாக கேட்டுட்டு அந்த பக்கத்து ஹூக்கில் இருக்கிற கார்கி எடுத்துகிட்டு இருப்பாரா.
நீங்கள் அதுக்கு பெர்மிஷன் ஃபார்மில் சைன் போடணும் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக சொல்லுவானா. நான் எதுக்கு அதை பண்ணணும் அப்படின்னு அங்கிள் வெர்னன் ஒரு மாதிரி நக்கலாக கேட்பாரா. வெல் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவன் இப்போ பேச போகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணி பேசுவான். ஆண்ட் மார்ஜ் கிட்ட நான் அந்த சென்ட் என்னமோ ஒன்று சொன்னீங்களே, அங்கே போகிறேன்னு அவங்கக்கிட்ட நடிக்கிறது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. Saint Brutus secure centre for incurably criminal boys அப்படின்னு அங்கிள் வெர்னன் பயங்கரமாக கத்துவார். ஹாரிக்கு வந்து அங்கிள் வெர்னனோட வாய்ஸ் இப்போ ஒரு மாதிரி பேனிக் ஆகிறத பார்க்க கேட்கும்போது ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். எக்ஸாக்ட்லி அப்படின்னு ஹாரி ரொம்ப காமாக அங்கிள் வெர்னனோட பர்பிள் கலரில் மாறி போயிருந்தா அவர் ஃபேஸை பார்த்து ரொம்ப காமாக பேசிகிட்டு இருப்பான். எனக்கு அவ்வளோ பெருசாக அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை அவங்கள நான் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசணும்ல, தெரியாமல் வாய் தவறி ஏதாவது நான் உளறிட்டேன்னா என்ன பண்ண அப்படின்னு ஹாரி கேட்பானா. உன்னை அடித்து கீழே தள்ளிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்திக்கிட்டே கையை ஓங்கிட்டு ஹாரியை பார்த்து நடந்து வந்துக்கிட்டு இருப்பாரா. ஆனால் ஹாரி பின்னாடிலாம் போகாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நின்றுட்டுருப்பான். நீங்கள் என்னை அடித்து கீழே தள்ளி விட்டாலுமே ஆண்ட் மார்ச் கிட்டக்க நான் சொல்ல வேண்டியதை மறந்துட்டு வேற ஏதாவது சொல்லிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஹாரி அமைதியாக கூலாக கேட்டுட்ருப்பான். அங்கிள் வெர்னன் இப்போ அப்படியே நின்றுவாரா. ஆனால் அவரோட கை இன்னும் அப்படியே ஓங்குன மாதிரியே தான் இருக்கும். அவரோட ஃபேஸே பயங்கரமாக அசிங்கமாக கோரமாக ஆகி ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். பட் நீங்கள் மட்டும் என்னோட பெர்மிஷன் ஃபார்ம் இப்போ சைன் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னு ஹாரி வேக வேகமாக பேசிகிட்டு இருப்பான். நான் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு நான் போகிறேன்னு சொல்லி வச்சுருக்கீங்களோ அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பேன். அண்ட் மக் ஐ மீன் சராசரி மனிதர்கள் மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அங்கிள் வெர்னன் இதை பற்றி யோசிக்கிறாருன்னு ஹாரிக்கு அவரை பார்க்கும்போதே தெரிஞ்சுது. ஆனால் அவரோட முகத்தில் இருந்த நரம்புலாம் பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கும். சரி அப்படின்னு அவர் ஃபைனலாக எரிச்சலாக கத்திட்டு இருப்பாரு. மார்ஜ் இங்கே இருக்கிற வரைக்கும் உன்னோட பிஹேவியரெல்லாம் நான் கவனிப்பேன். கடைசி வரைக்கும் நீ ஒழுங்காக அந்த கதையை சொல்லி அவளை சமாளிச்சிட்டேன்னா நான் உன்னோட அந்த கிறுக்குத்தனமாக இருக்கிற ஃபார்மில் சைன் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அங்கேருந்து ஃப்ரண்ட் டோரை ஓப்பன் பண்ணிட்டு வெளியில் கிளம்பி போயிடுவார். ஹாரி வேக வேகமாக அவனோட பெட்ரூம் இருக்கும்ல மேலே போயிடுவானா. அவன் வந்து உண்மையாகவே மகிழ் மாதிரி நடிக்கணும்னா இப்போலேருந்தே அதை ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு ஹாரிக்கு தோணும். வேக வேகமாக அவனோட ப்ரெசன்ஸ்லாம் வந்துருக்கும்ல பர்த்டேக்கு, அது பர்த்டே கார்ட்ஸு எல்லாத்தையும் எடுத்து அவனோட அந்த ஃப்ளோர் போர்டு இருக்கும்ல, லூஸாக இருக்கிற ஃப்ளோர் போர்டு, அதுக்குள்ளே மறைச்சி வச்சுட்ருப்பான். அவனோட ஹோம்ஒர்க்கையும் எடு எடுத்து மறைச்சி வச்சுட்ருப்பான். தென் அவன் ஹெட்விக்கோட கூண்டுக்கிட்ட போவானா. அங்கே பார்த்தா எறால் வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆன மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஓகேவாக இருக்கிற மாதிரி இருக்கும். எறாலும் ஹெட்விக்கும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்குங்களா. ஹாரி கொஞ்சம் தயங்குவான். அப்புறம் வேறு வழியே இல்லாமல் அவங்க ரெண்டு பேரையுமே எழுப்பி விட்டுருவான். ஹெட்விக் அப்படின்னு அவன் ரொம்ப ஹெட்விக்கை பார்த்து பாசமாக கூப்பிடுவான். ஒரு வாரத்துக்கு உன்னால் என் கூட இருக்க முடியாது, நீ எறால் கூடவே கிளம்பி ரான் வீட்டுக்கு போயிரு, ரான் உன்னை பார்த்துப்பான், நான் அவனுக்கு இங்கே நடக்கிற எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி லெட்டர் போடுறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிக்கிட்டு இருப்பானா. தயவு செஞ்சு என்னை இப்படி பார்க்காத ஹெட்விக் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா ஹெட்விக் ஹாரியை ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துட்ருக்கும் எரிச்சலா. எனக்கு வேற வழியே இல்லை, என்னோட தப்பு இல்லை இது, நான் இப்படி பண்ணாதான் என்னால் ஹாக்ஸ்மேடுக்கு ரான் கூடயும் ஹெர்மாயினி கூடயும் போக முடியும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான்.
பத்து நிமிஷம் கழித்து எராலும் ஹெட்விக்கும் அங்கேருந்து கிளம்பி ரானோட லெட்டரோட, ஹாரி எழுதியிருப்பான்ல ரானுக்கு லெட்டர், அதோட அங்கேருந்து கிளம்பி போயிருங்க. ஹாரிக்கு ஹெட்விக் இல்லாதது ரொம்ப சோகமாக தான் இருக்குமா. பட் வேறு வழியே இல்லை. ஹெட்விக்கோட அந்த எம்டியாக இருக்கிற கூண்டு இருக்குல்ல, அதை எடுத்து அவனோட வேட்ரோப்குள்ளே வச்சுட்ருப்பான். கொஞ்ச நேரத்திலே பெட்டுனியா ஆண்டி கீழே இருந்து கத்துற சத்தம் கேட்டுட்ருக்கோம். ஹாரியை கீழே இறங்கி வர சொல்லி கத்திக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு வரப்போகிற கெஸ்ட்டை welcome பண்ணுறதுக்கு. ஹாரி கீழே இறங்கி வந்துட்டு இருப்பானா, ஒழுங்கா உன்னோட தலைமுடியை சரி பண்ணு அப்படின்னு அவங்க ஹாரியை பார்த்து கத்திட்டு இருப்பாங்க. ஹாரிக்கு வந்து என்னதான் அவனோட தலைமுடியை அமுக்கி அமுக்கி வச்சாலும் அது புசு புசுன்னு மேலே அப்படியே கொச்சா முச்சான் தான் இருக்கும், நல்லாவே தெரியுமா. அதனால அவனும் அதை அப்படியே விட்டுருவான். அது மட்டும் இல்லாமல் ஆண்ட் மார்ஜுக்கு ஹாரியை கிரிட்டிசைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஸோ அவன் எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறதுக்கு அசிங்கமாக குப்பையாக இருந்தால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவனும் அதை அப்படியே விட்டுருவான். கொஞ்ச நேரத்திலேயே வெளியே கார் வந்து நிற்கிற சத்தம் கேட்குமா அந்த டிரைவேல. அந்த கார் டோர் ஓப்பன் ஆகுற சத்தமும் கேட்கும், அந்த கார்டன் யார்டில் நடந்து வர சத்தமும் கேட்கும், ஃபுட் ஸ்டெப் சத்தமும் கேட்கும். போய் கதவை தர அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி ஹாரி கிட்டக்க அமைதியாக குசு குசுன்னு சொல்லுவாங்களா. ஹாரியோட வயிறெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டிருக்கும். ஹாரி அந்த டோரை போய் ஓப்பன் பண்ணுவானா. வாசல்ல அங்கே ஆண்ட் மார்ஜ் நின்றுட்டுருப்பாங்க. அவங்களும் பார்க்குறதுக்கு அப்படியே அங்கிள் வெர்னன் மாதிரியே இருப்பாங்க. நல்லா பெருசாக, அவங்களோட முகமும் பர்பிள் கலரில் இருக்கும். ஈவன் அவங்களுக்கு மீசையும் இருக்கும். ரொம்ப நிறைய புஷ்ஷியாக இருக்காது, ஆனால் கொஞ்சமாக இருக்கும். அவங்களோட ஒரு கையில் மிகப்பெரிய சூட்கேஸ் வச்சுருப்பாங்க. இன்னொன்று ஒரு கையில் நல்லா வயசான ரொம்ப ரொம்ப ஈவிலான குணம் இருக்கிற ஒரு புல்டாகும் இருக்கும். என்னோட டட்டர்ஸ் எங்க, என்னோட தங்கப்பிள்ளை எங்க அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் கத்திட்டு இருப்பாங்களா. டட்லி வேக வேகமாக அந்த ஹாலில் ஓடி வந்துட்டு இருப்பான். அவனோட நல்லா பொன்னிறத்தில் இருக்கிற தலைமுடி நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும், நல்லா நீட்டாக சீவிருப்பான். கழுத்தில் ஒரு பவுட்டையும் போட்டிருப்பான். ஆண்ட் மார்ஜ் அவங்களோட மிகப்பெரிய சூட்கேஸை ஹாரியோட வயிற்றுக்கிட்டே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு வேக வேகமாக போய் டட்லியை கட்டி பிடிச்சி அவனோட கன்னத்தில் கிஸ் கொடுத்துட்ருப்பாங்க. ஹாரி அங்கே பின்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விழுகவே போயிடுவான். ஹாரிக்கு பர்ஃபெக்டாக நல்லாவே தெரியும் டட்லி வந்து இந்த மாதிரி ஆண்ட் மார்ஜ் அவங்கள கட்டிப்பிடிக்க விடுறதுக்கெலாம் ஒரு ரீசன் இருக்கும். ஏன்னா ஆண்ட் மார்ஜ் அவனுக்கு எப்போவுமே காசு கொடுப்பாங்க. இப்போவுமே அவனை கட்டி பிடிச்சி முடிச்ச உடனே அவனோட கையில் டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் நோட்டை வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பெட்டூனியா அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் கத்திட்டு வேகமாக பெட்டூனியா ஆண்டியோட கன்னத்துலையும் போய் கிஸ் பண்ணுவாங்களா. ஆனால் பார்க்குறதுக்கு அவங்க கிஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. அவங்களோட மிகப்பெரிய முகத்தை வச்சு பெட்டூனியா ஆண்டியோட கன்னத்தில் சதையே இருக்காது. அவங்கள போய் நல்லா இடித்து தள்ளுற மாதிரி தான் இருக்கும். அங்கிள் வெர்னனும் இப்போ ஜோவியலாக ஸ்மைல் பண்ணிகிட்டே உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருப்பாங்க டோரை க்ளோஸ் பண்ணிட்டு. இதோட chapter two Aunt Marge big மிஸ்டேக்கோட part one முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் இதோட பார்ட் டூ வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.